தஞ்சாவூர் சமையல மண்மனம் மாறாம வாஞ்சையோட வழங்குது வைத்தாஸ் கஃபே. கும்பகோணம், கடப்பா, சிதம்பரம் கொஸ்து, அசோகா அல்வான்னு விதவிதமான உணவுகள்ல அறுசுவை படைக்கிற 60 ஆண்டு பாரம்பரியம் கொண்ட வைத்தாஸ் கஃபேக்கு டி நகர், அடையார், ஐயப்பந்தாங்கல் பகுதிகளில் கிளைகள் இருக்கு. ஸ்விக்கி மற்றும் ஜொமோட்டோ வழியா உங்க வீட்டுக்கே வந்து விருந்து படைக்கிறோம். விசேஷங்களுக்கும் செஞ்சு கொடுக்கிறோம். வயிறும் மனசும் நிறைய வைத்தாஸ் கஃபே.
ஒரு சிலருக்கு அதிர்ஷ்டம் வந்துட்டாலோ இல்லை சில ஆண்களுக்கு நிறைய பெண் நண்பர்கள் இருந்தாலோ நீ என்னப்பா அதிர்ஷ்டக்காரன் மச்சக்காரன் அப்படின்னு சொல்வதுண்டு. அவங்க வந்து ஒரு பொறாமையினால சொன்னாலும் கூட அந்த மச்சம் ஒரு மிகப்பெரிய காரணமாக தான் இருக்குது. ஒருத்தருடைய மச்சத்தை வச்சு அவர்களுடைய வாழ்க்கை அதிர்ஷ்டமாக இருக்க போதா இல்லை துரதிர்ஷ்டமாக இருக்க போதா, என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போதா அப்படின்றத வந்து சொல்ல முடியும். அப்படிப்பட்ட மச்சத்தினுடைய பலன்களை சொல்றதுக்காக எழுதப்பட்ட புத்தகம் தான் மச்ச சாஸ்திரம். அந்த மச்ச சாஸ்திரத்துல மச்சம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்துட்டு நம்மளுடைய உடம்புல செத்து போன செல்களை தான் மச்சம் அப்படின்னு சொல்றோம். இது வந்து மச்ச சாஸ்திரத்துல ஒவ்வொரு மச்சத்துக்கும் ஒவ்வொரு பலன்கள் வந்து சொல்லப்படுது. இந்த மச்சம் வந்துட்டு சிகப்பு, மஞ்சள், ஊதா, நீலம் இந்த மாதிரியான கலர்கள்லாம் வந்து காணப்படுது. இந்த மச்சம் ஒவ்வொரு விதமான அளவுலையும் வந்து காணப்படுது. உதாரணத்துக்கு கடுகு மாதிரியான மச்சமும் இருக்கு, மிளகா மாதிரியான மச்சமும் காணப்படுது. இந்த மச்சங்களுக்கெல்லாம் என்ன மாதிரியான பலன்கள் அப்படின்றத நம்ம இப்ப பார்க்கலாம். பொதுவா ஆண்களுக்கு இருக்கக்கூடிய மச்சங்களுக்கான பலன்கள். இரு புருவங்களுக்கு மத்தியில ஆண்களுக்கு மச்சம் இருந்தது அப்படின்னா எதிர்பாராத தனப்பிராப்தி ஏற்படும். வலது புருவத்தில் மச்சம் இருந்தால் அதிர்ஷ்டகரமான மனைவி அமைவார்கள். வலது பொட்டில் மச்சம் இருந்தது அப்படின்னா அவர்கள் வந்து திடீர்னு பணக்காரனாகவும் செல்வ செழிப்போடும் வாழக்கூடியவர்களாக இருப்பார்கள். வலது கண்ணில் மச்சம் இருந்தால் அவர்களுடைய நண்பர்களாலும் உறவினர்களாலும் மிகப்பெரிய புகழை எட்டக்கூடும். வலது உள்ளங்கையில் மச்சம் இருக்கக்கூடிய ஆண்கள் நல்ல நண்பர்களை பெற்றிருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஆண்களுக்கு தொப்புளின் மீது மச்சம் இருந்தால் வசதியான வாழ்க்கைக்கு சொந்தக்காரர்களாக இருப்பார்கள். வலது தோளில் மச்சம் இருக்கக்கூடிய ஆண்கள் சின்ன சின்ன விஷயங்களுக்கும் அலட்டி கொள்ளக்கூடியவர்களாக இருப்பார்கள். இப்படி இருக்கக்கூடியவர்களுடைய உடல் ஆரோக்கியம் கெட்டு போறதற்கு அவர்களுடைய நாக்கிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் காரணமாக இருக்கும். வயிற்றின் மீது மச்சம் இருக்கக்கூடிய ஆண்கள் பொதுவாக பொறாமை குணமுடையவர்களாக இருப்பார்கள். வயிற்றின் இடது புறத்தில் மச்சம் இருக்கக்கூடிய ஆண்கள் நல்ல குணங்களை உடையவர்களாகவும் உழைத்து உண்ணக்கூடிய ஆண்களாகவும் இருப்பார்கள். வலது மார்பில் மச்சம் இருக்கக்கூடிய ஆண்கள் நடுத்தரமான வாழ்க்கையை வாழக்கூடியவர்களாக இருப்பார்கள். அவர்களுக்கு அதிக அளவில் பெண் குழந்தைகள் பிறக்கும். மூக்கின் மேல் மச்சம் இருக்கக்கூடிய ஆண்கள் சகல சௌபாக்கியம் பெற்றவர்களாக திகழ்வார்கள். மூக்கின் வலது புறத்தில் மச்சம் இருக்கக்கூடிய ஆண்கள் நினைத்த காரியத்தை செய்து முடிக்கக்கூடிய வல்லமை படைத்தவர்களாக இருப்பார்கள். இடது புருவத்தில் ஆண்களுக்கு மச்சம் இருந்தது அப்படின்னா அவர்கள் வாழ்க்கை வந்து கஷ்டகரம் நிறைந்த வாழ்க்கையாக இருக்கும். இடது கண் வெண்படலத்தில் மச்சம் இருந்ததுன்னா அவங்களுடைய வாழ்க்கை வறுமை நிறைந்த வாழ்க்கையாக அமையும். இருப்பினும் அதை சமாளிக்கக்கூடிய திறன் படைத்தவர்களாக இருப்பார்கள். கழுத்தில் மச்சம் இருக்கக்கூடிய ஆண்கள் திருமணத்துக்கு பிறகு செல்வ செழிப்போடு வாழக்கூடிய அனுகூலம் கிடைக்கும். தொண்டையில் மச்சம் இருக்கக்கூடிய ஆண்கள் திருமணத்தின் மூலமாக சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கழுத்தின் வலது பக்கத்தில் மச்சம் இருந்தது அப்படின்னா பங்காளிகளால சொத்தும் பேரும் புகழும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அமையும். மச்ச சாஸ்திரப்படி ஆண்கள் பெண்களுக்கு இருக்கக்கூடிய மச்சத்தால என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்றத பத்தி பார்த்தோம். இதுவே உடம்புல இருக்கக்கூடிய மச்சங்கள் என்னென்ன நிறங்கள்ல இருந்தா என்னென்ன மாதிரியான பலன்கள் மச்ச சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு அப்படின்றத அடுத்த வீடியோல பார்க்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நர்மதா வேல்முருகன். நன்றி.